முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒருங்கிணைந்து கொண்டு போனார். ஆனால் நயினார் நாகேந்திரன் ஒருங்கிணைந்து கொண்டு போல அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
அது அவர் சொல்ல குற்றச்சாட்டுக்கு நம்ம எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஒருத்தர் இருக்காங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா டிடிவியோட கூட்டணியில் இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதுக்கு முந்தைய இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சி இடத்துல போட்டி போட்டாங்க. ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்லலையே. அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் யாரையும் திருப்பி குறை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அதுக்கான ஏற்பாடு அதுக்குள்ள ஆளும் நாங்கள் இல்லை.
சார், செங்கோட்டையன் வந்து என்னன்னா அனைத்து கட்சி கட்சி பொறுப்புல நீக்கியிருக்காங்க.
இல்ல, ஓபிஎஸ் வெளியில வரும்போது ஓபிஎஸ் வெளியில வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து பல முறை அவரை தொடர்பு கொண்டேன், அவர் வந்து எனக்கு உரிய இது கொடுக்கல, மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொன்னாரு. டிடிவி இப்ப வெளியில வந்து அதே குற்றச்சாட்டை வேற மாதிரியா வச்சிருக்காரு.
அதெல்லாம் அது எதனால அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. ஒருவேளை அவர் சொல்லி இவங்க சொல்கிறாங்களா, இவங்க சொல்லி அவங்க சொல்கிறாங்களா எனக்கு தெரியல. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்க முடியாது.
சார், செங்கோட்டையன் அனைத்து பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க.
ஏன்னா ஏற்கனவே
எப்படிங்க?
செங்கோட்டையன் அனைத்து பொறுப்புல இருந்து அதிமுக நீக்கியிருக்காரு.
அதிமுகல இருந்து செங்கோட்டையனை வெளியே நீக்கி இருக்கிறாங்க பேசுனதுக்காக இபிஎஸ்.
ம்.
அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் Thiru E P S அவர்கள், இது அவருடைய உள்கட்சி பிரச்சனை.
That is their internal.
அதில் நம்ம அதை பற்றி கருத்தும் சொல்ல முடியாது, அதை பற்றி பேசவும் முடியாது.
ஆனா ஏற்கனவே
சார், நீங்க வந்து கூட்டணிக்கு வந்தா நிறைய கட்சிகள் வரும் நீங்க, ஆனா தொடர்ந்து கட்சிகள்
ஆனா அப்படி இருக்கும்போது டெல்லி வரைக்கும் அழைத்து பேசினார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட பிரச்சனை நாம எப்படி விளைகிறதுன்னு பார்த்துக்க முடியுமா?
எப்படிங்க?
நேற்றைக்கு செங்கோட்டையன் பேசும்போது என்னை கூப்பிட்டு இது விவகாரம் தொடர்பா டெல்லியில கூப்பிட்டு பேசினாங்க அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியோட விவகாரம் நான் எப்படி இதுல பேச முடியும்னு சொல்ல முடியும்?
என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி அடுத்ததில் தலையிடாது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அந்த கூட்டணி பற்றி பேசும்போது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
Yes.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதுவரையிலும் இதுவரையிலும் நடந்தது அதுதான். நாங்கள் எந்த கட்சியிலையும் நாங்கள் வந்து
சார் திமுக கூட்டணி
இல்ல ஏற்கனவேங்க அதாவது என்னன்னா டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேரும் விலகி போனவங்களா கட்சிக்குள்ள சேர்த்த மாட்டேன்னு சொல்லி அதிமுக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி தெளிவா போகணுன்றதுக்காக தான் நீங்க வந்து டிடிவியை வெளியேற்றினதா ஒரு தகவல் இருக்கு.
நாங்கள் எப்படி வெளியேற்ற முடியும்? அவர் அவர் ஒரு அவர் ஒரு தனி கட்சி வச்சுருக்காரு.
இல்ல, ஏன்னா ஓபிஎஸும்
அவர் கட்சி நம்ம எப்படி வெளியே போக சொல்ல முடியும்? நம்ம நாங்கள் இன்றைக்கும் அவர் மேலே மரியாதை வச்சுருக்கிறோம். இப்பவும் நான் சொல்கிறேன், எல்லாரும் ஒன்றா வந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும்.
Yes.
திமுக வீழ்த்த வேண்டாம்னு நினச்சாங்கன்னா அவங்க அது அவர்களுடைய விருப்பம் அது. ஆனால் திமுகவை வீழ்த்தணும்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேரணும்னு இன்றைக்கும் சொல்கிறேன். ஆரம்ப காலத்திலேருந்து நான் தலைவர் பதவி ஏற்ற நாளிலிருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நான் தலைவராகிறதுக்கு முன்னாடியே சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற அண்ணன் சேலஞ்சர் துறை எம்எல்ஏ அங்கே இருக்கார், அவருக்கும் நல்லா தெரியும். அன்றைக்கே நான் வந்து கூட்டணி வேணும், திரு டிடி கூட்டணி வேணும் வேணும்னு அன்றையிலேருந்து இன்றைய வரையிலும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சார் அமித்ஷா வந்து அதிமுக ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணாரு.
ஆனா நீ நீங்க தொடர்ச்சியா
ஆனா அந்த முயற்சி கைகூடு நம்பிட்டு இருந்தோம். ஆனா அது நடக்காதனால கூட்டணியிலிருந்து வெளியே இருக்கு அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அது அவருடைய சொந்த கருத்தாக இருக்கும். அதுக்கு எப்படி மாண்பு உள்துறை அமைச்சர் எப்படி அதில் கருத்தில் எடுக்க முடியும்?
ம்.
நீங்கள் மாண்பு உள்துறை அமைச்சர் அப்படி அது எங்கேயாவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லையே. பிறகு எப்படி அந்த கருத்தை நீங்கள் சொன்னது மாதிரி எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, உள்துறை அமைச்சரால் முடியாது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சரை நீங்கள் வம்புக்கு இழுக்கிறீங்களே, ஏன்? உள்துறை அமைச்சரை வம்புக்கு இழுத்தா அவர் அவருடைய அது தேவையில்லாத விஷயம் தானே அது.
நீங்க மென்மையா தான் நடந்துகிட்டேங்கிற ஒரு வார்த்தையை சொல்றீங்க சார்.
ஆனா இப்ப கூட்டணியில இருந்து ஓபிஎஸ்
டிடிவி கிட்டையும் மென்மையான போக்கு தான் இருந்ததுங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவரு ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துற காரணம் என்ன சார்?
எனக்கு எப்பொழுது
உங்ககிட்ட உங்க கூட அவருக்கு எதுவும் இணக்கம் இல்லாத சூழல் இருக்குதா? ஆணவங்கிற வார்த்தையை தொடர்ச்சியா மூணு தடவை சொல்லியிருக்காரு சார்.
ஆ சார், ஒருத்தர் வந்து ஒருத்தர் திட்டுறாருனாக்கி அதுக்கு நீங்கள் எப்படி காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருக்கு நீங்கள்.
உங்க மேலதான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அது எனக்கு நான் என்ன செய்ய முடியும்?
நீங்க அவர்கிட்ட ஆணவத்துடன் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
நான் அவர்கிட்ட எங்கேயுமே யார்கிட்டையுமே நடந்து கொண்டது கிடையாது. வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் வாங்க வணக்கம் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
எங்களை வந்து ஒரு எங்கள் கட்சியை ரொம்ப துக்குடா கட்சி மாதிரி நினைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போகிறேன். சார், துக்குடா கட்சி நம்ம யாரையுமே நினைக்க முடியாது.
ம்.
அப்படின்னா நாங்கள் எது கூட்டணி சே சேரணும்னு ஏன் சொல்கிறோம்?
D M K.
என்றைக்குமே அவர் ஒரு ஒரு சதவீதம் வச்சுருக்காரா ரெண்டு சதவீதம் வச்சுருக்காராங்கிறது முக்கியம் இல்லை. என்னுடைய நோக்கம் தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன், அதாவது எல்லாரும் ஒன்றா சேரணும், திமுக வேண்டாம்னு நினைக்கிறத மாதிரி எண்ணங்கள் இருந்தால் அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, உங்க ரெண்டு பேரும் இணைப்பதற்கான முயற்சி ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா? மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா சார்? டிடிவிக்கு மீண்டும் அழைப்பு கொடுக்குறீங்களா? ஓபிஎஸ் அழைப்பு கொடுக்குறீங்களா? இப்போ அந்த தருணத்துல
அதாவது என்ன பொறுத்த எல்லாரும் ஒன்று சேரணும் சார். எல்லாரும் ஒன்று சேர்ந்தால் தான் திமுக வீழ்த்த முடியும்
சார், அந்த கருத்தை சொல்ற அந்த கருத்தை சொல்றவர் வந்து எடப்பாடி நீக்கிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன சொல்றது?
இல்லைங்க, அதாவது நீங்க ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க இல்லையா?
சார். அது அது அவருடைய கட்சி.
அது செங்கோட்டையன் சொன்னது நீக்கிட்டாரு. இன்னும் அடுத்த அதிமுக தலைவர் யாராவது அது மாதிரி சொன்னாலும் நீக்குவாரு.
உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, அது நான் எப்படி தலையிட முடியும்?
ஆனா இப்ப கூட்டணியில இருந்து ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்க.
கூட்டணியில இருக்க நீங்க அவங்க கூட தான் கூட்டணியில இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவர் நீக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கும்போது அந்த இணக்கம் எப்படி
அதாவது
அந்த இணக்கம் வராம போயிடும்ல சார்.
போயிடும்ல சார்?
சார் நீங்கள் சொல்லுது எனக்கு புரியவே இல்லை. எனக்கு எப்படின்னா அது அவருடைய
இல்ல சார், நீங்க எல்லாரும் ஒண்ணா சேரணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவர்
எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க
இல்லை இல்லை
நீக்கிறாரு.
சார், எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு சொல்றீங்க.
உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எல்லாரும் ஒண்ணு சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்றீங்க சார்.
Arey, one by one, why?
ஆமாம்
ஆனா அப்படி அந்த கருத்தை சொல்றவர்களை எல்லாம் தொடர்ச்சியா அவர் வெளி நீக்கி நீக்கிட்டு இருக்கிறாருல்ல சார், அதை எப்படி பார்க்கிறது?
சார், அது அவருடைய கட்சி பிரச்சனைன்னு சொன்னால் மறுபடியும் மறுபடியும் அதே நீங்கள் திருப்பி ரிப்பீட் பண்ணுறீங்க.
ஆனா இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் ஏற்கனவே ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
இல்ல, நீங்க சொல்றதுக்கு மாறா இருக்காரு
யாருங்க?
அமித்ஷா வந்து ஏற்கனவே பிரிஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு நிறைய பாடுபட்டாருன்னு சொல்லி ஓபிஎஸ் வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு.
அது எனக்கு தெரியாது. அவரும் மாண்பு உள்துறை அமைச்சர் என்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்வியினுடைய சாராம்சம் அதுதான்.
இல்லை, அதாவது எனக்கு புரியல. அது நீங்கள் கேட்குற கேள்வினா ஒரு ஒருதலை பட்சமாக கேட்குறீங்க. அப்படி பண்ண முடியாது. ஒரு கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் அதாவது வந்து அதனுடைய கருத்து சொல்ல முடியாது. இப்போ அதனுடைய கருத்தை வந்து அவருடைய கருத்தை சொல்ல முடியாது. என்னுடைய கருத்தை உங்கள் மீது நான் திணிக்க முடியாது.
இப்போ ஓபிஎஸ் சரி டிடிவி சரி கூட்டணியில இருந்து வெளியே போயிட்டாங்க. மீண்டும் அவர்களை இணைப்பதற்கான முயற்சியில பாஜக தமிழக தலைமை முயற்சி செஞ்சுட்டு இருக்கா.
அதான் என்னன்னா அது எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். ஆனால் அவர்கள் வந்தால் நல்லது. அவர்கள் வந்தால்
மாநில தலைமை சார்பில் அவங்களுக்கு எந்த அழைப்பும் கொடுக்க மாட்டீங்க.
Right time. That is the time will come.
இல்லை வர வேண்டும் தான் நான் சொல்கிறேன். வர வேண்டும்.
இல்ல வர வேண்டும்ன்ற ஒரு கருத்தை வந்து நீங்க வெளி இதுல சொல்றீங்க, ஊடகத்துல சொல்றீங்க. அதே வந்து தனிப்பட்ட முறையில அங்க கட்சிகளுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
என்னை தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், இந்த கூட்டத்திலே சொல்கிறேன், திமுக வர வேண்டாம் அவங்க என்ன இருந்தால் அவர்கள் வர வேண்டும். இங்கே நான் வரவேற்கிறேன்.
சார். என்டிஏ கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும்னு சொன்னீங்க, ஆனா வந்து இருந்த ரெண்டு கட்சிகள் வந்து வெளியேறி இருக்கு.
இன்னும் எட்டு மாதம் இருக்க தேர்தலுக்கு ஏன் அவசரப்படுறீங்க
ஏன்னா எதிர்கட்சிகளோட விமர்சனமே அதுதானே.
சார்? அதெல்லாம் வரும் சார். நீங்கள் எதிர்கட்சி விமர் விமர்சனத்தை தாங்கினா தானே சார் வளர முடியும்.
Politics.
பழுத்த மரம் தானே சார் கல்லறி படும்.
ஏன்னா இவங்க ஒருங்கிணைந்த ஒரு மூன்று நான்கு மாதத்துக்குள்ளேயே வந்து ரெண்டு கட்சிகள் வெளியே போயிருச்சு, எப்படி கூட்டணி வந்து ஆட்சி வரும் அப்படின்றாங்க.
வரட்டும் வரட்டும், ஏழு மாதம் இருக்குது. இன்னும் ஏழு இன்னும் இன்னும் உங்களுக்கு ஏழு மாதம் இருக்குது சார். ரொம்ப அவசரப்படாதீங்க நீங்கள்.
Not
இல்ல, என்டிஏ கூட்டணிக்கு முன்னாடியே வந்து ஓபிஎஸும் டிடிவி தினகரன் தான். இப்போ வந்து அதிமுகவுக்காக வந்து அவங்க ரெண்டு பேர்த்த வந்து வெளியே அனுப்புனதா வந்து தான் சொல்றாங்க.
time, time will tell what will happen.
இல்லை, அர அரசியல் எது நிரந்தரமாக இருந்திருக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். அரசியல் ஏதாவது நிரந்தரமாக எங்கேயாவது நடந்திருக்கா சார்? நீங்கள் இதே மதிப்புக்குரிய தினகரன் அவர்கள் எங்களோட எந்த க சட்டமன்றத்தில் கூட்டணி இல்லை. மதிப்புக்குரிய திரு இபிஎஸ் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூட்டணி இல்லை. அதனால் ஒரு சைடு மாறும், மாறி மாறி வரும். அதனால் இதை வச்சு ஒரு முடிவு பண்ணிட முடியாது. நீங்கள் அவசரப்பட வேண்டாம், நல்லது நடக்கும்.
ஆனா இன்றைய
ரெண்டாயிரத்தி
டிடிவியை அழைத்து
அளவுல கூட்டணியில் எந்தெந்த கட்சி இருக்கு இப்போ?
வரும் சார், வரும்.
இல்ல, இன்றைக்கு எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கு?
கூட்டணி உங்களுக்கு இருக்குமே, உங்களுக்கு தெரியுங்களா? அதிமுக இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், பிறகு பாரிவேந்தர் கட்சி இருக்குது, ஐயா ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, பிறகு அண்ணன் ஏசி சண்முகம் தலைமையிலான கட்சி இருக்குது.
P M,
வேற
ஏதோ சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி இருக்குமா சார்?
தேமுதிக.
ஓபிஎஸ் விவகாரத்திலேயே பயங்கரமா பொய் சொல்லிட்டாரு நயினார் நாகேந்திரன். இது ஓபிஎஸ்க்கு நடந்தது நாளைக்கு எனக்கும் நடக்குங்கிற மாதிரி சொல்றாரு. அவரை சமாதானப்படுத்தவோ இல்ல மீண்டும் அவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க எதுவும் முயற்சி எடுப்பீங்களா சார்?
கண்டிப்பாக நான் முயற்சி எடுப்பேன்.
our leadership will tell.
சார், இப்போ அமமுக சேரணும்னா ஏதோ நிபந்தனை அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆ,
எந்த விதமான நிபந்தனை?
அது எனக்கு தெரியாது, அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நீங்கள் அந்த நிபந்தனையை சொல்லுங்கள்.
Mm-hmm.
அந்த நிபந்தனையை நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்டு நான் திருப்பி உங்கள்கிட்ட வாரேன்னு சொல்லுங்கள். அந்த நிபந்தனையை வச்சு நான் ஒரு வீட்டில் வேணாலும் போய் கேட்குறேன்
இந்த மாதிரியான பூசல்கள் திமுகவுக்கு சாதகமா போயிட்டு பாக்குறீங்களா சார் வரக்கூடிய தேர்தலில்? ஏன்னா உங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களுக்கே புகைச்சல் தொடர்ச்சியா இருக்கு.
சார்.
திமுக ஒரு அமைதியான நிலையில இருக்கு.
ஒன்று தெரிஞ்சுடுங்க, அதாவது புகைச்சல் வந்து சாதகமாக இருக்குமா இல்லையா ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள்லாம் நான் தயவுசெய்து உங்களுக்கு தெரியும். அதாவது இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் எத்தனை, இருபத்தி நாலு லாக்அப் டெத்து, இருபத்தி நாலு லாக்அப் டெத்து, எல்லா இடத்துலையும் எல்லா இடங்கள்லையும் என்ன நடக்குது?
Land order problem.
போதைப் பொருள்கள். அதுக்கு பிறகு எல்லாம் அடிபட்டு இன்னைக்கு நேற்று கூட ஒரு திமுக அது டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி திமுக கூட்டணியில் ஒரு கட்சி வந்து ஆளை அடிக்கிறாங்க, கேமராவில் பதிவாகுது. இன்றைக்கி வரை எஃப்ஐஆர் போடல.
Mm-hmm.
PMK பேரூராட்சி தலைவருக்கு வெடிகுண்டு, நாட்டு வெடிகுண்டு வீசியிருக்காங்க.
நாட்டு வெடிகுண்டு
அதை பத்தி உங்க கருத்து சார்?
இது என்ன சார்? இதை இதுக்கெல்லாம் பொறுத்து வெடிகுண்டு வேணா இதுக்கு போய் கருத்து கேட்குறீங்க.
இல்ல,
சட்ட ஒழுங்கு சரியில்லை சார். இதுக்கு போய் கருத்து, ஒருத்தர் அறுவலத்துக்கு வெட்டினா அதை பற்றி கருத்து என்னன்னு கேட்குறீங்க. சட்ட ஒழுங்கு சரியில்லை, போலீஸ் சரியில்லை, முதலமைச்சர் சரியில்லை, அதான் நாங்கள் சொல்ல முடியும். இதெல்லாம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க
சார், திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் கடந்த ஆறு ஆண்டுகளாக வந்து வெளியேறாம வந்து ஒரே வந்து இணக்கமான சூழல் இருக்கு.
சார். கூட்டணியில் வெளியே வருது வெளியே வரலங்கிறது பிரச்சனை வேறு. எலெக்ஷனில் மக்கள் வந்து ஒரு தீர்ப்பளிப்பாங்க. நீங்கள் வந்து கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இது வரைக்கும் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலும் மாறி மாறி நடந்திருக்கு.
எண்பத்தி ஒம்போதில் வந்த திமுக தொண்ணூற்றி ஒன்றில் தோற்று போச்சு. அதுக்கப்புறம் மாறி மாறி தான் ஆட்சி வந்துகிட்டே இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி கவர்மெண்ட் திமுக, மெஜாரிட்டி கிடையாது, தொண்ணூத்தாறு எம்எல்ஏ தான். அதெல்லாம் வச்சுட்டு ஒரு கணக்கு போடவே முடியாது. நீங்கள்
சார், இப்போ இப்போ நடக்கிற சம்பவத்தை எல்லாம் திமுக அரசியல் ரீதியாக அவங்களுக்கு சாதகமாக கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுக உங்களுடைய கூட்டணியை பற்றி அரசியல் ரீதியாக கிளைம் பண்ணுவாங்க.
எப்படி அரசியல் ரீதியா எப்படி கிளைம் பண்ண?
அவங்க கூட்டணியில நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க, இப்போ எங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணுவாங்க.
அது மக்கள் மக்கள் வந்து ஓட்டு போடும்போது தேர்தல் அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அதை மாதிரி ஓட்டு போடுவாங்க தவிர இது ஒரு காரணம் கூட்டணியிலேருந்து வெளியே போயிட்டாங்க அதனால் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது.
ஏன்னா தேமுதிக வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து இருந்த நேரத்துல இப்போ எடப்பாடியார் முதுகுல குத்திட்டாருன்னு சொல்லி பிரேமலதா அவங்க பேசின ஒரு இது கருத்து வெளியே வந்திருந்தது.
இல்லை, அதை பற்றிலாம் நான் கருத்து சொல்ல முடியாது.
இல்ல, அப்படி இருக்கும்போது இந்த பாஜக கூட்டணியில எந்த கட்சி தான் கடைசி வரைக்கும் பயணம் செய்யும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுதுல.
ம் இன்னும் எட்டு மாதம் இருக்குல்ல, இன்னும் எட்டு மாதம் இருக்குது உங்களுக்கு.
இல்ல, மாநில தலைவராக அண்ணாமலை இந்த செயல்பாட்டுக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் இருந்தப்ப எல்லாத்தையும் அரவணைத்து கொஞ்சம் வலுவாக கொண்டு போனாரு.
He himself told Palaniswami is the same.
இப்போ இப்போ அது இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு.
சார், உங்கள் கையில் அஞ்சு விரல் இருக்குது. அஞ்சு விரலும் ஒன்று போல் இருக்காது சார். ஒவ்வொருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டீஸ் இருக்கும்.
இதற்கிடையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கிறாரா அண்ணாமலை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் போய்கிட்டு இருக்குங்க.
தேவையில்லாத தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கிறேன்.
உள்கட்சிக்குள்ளேயுமே ஒரு
நேற்றுக்கு எங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா வந்து அலிஷா அப்துல்லா வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க.
சரி
Yeah, small, small,
இஸ்லாமியர்களுக்கான ஒரு முன்னுரிமை கிடைக்க மாட்டேது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு பெரிய ஏதோ ஒரு பதவி அவங்களுக்கு பொறுப்பு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்த போது Alisha Abdullah இஸ்லாமியர்களுக்கு ஒரு முன்னுரிமையோ ஒரு அங்கீகாரமோ கிடைக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
we'll see small, small reaction, individual reactions.
சார், வேலூர் இப்ராஹிம் எங்கள்கிட்ட இருக்கார்.
So many people are.
மாவட்டந்தோறும் மாவட்டத்தில் இருக்காங்க. அதில் ஒருத்தர் போயிட்டதுனால அதாவது ஒரு குற்றச்சாட்டை அதை பெருசாக எடுத்துகிட்டு பேச வேண்டியது இவ்வளோ பெரிய ப்ரெஸ் மீட்டில் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ ஓ ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாமே தனித்திருக்கக்கூடிய நிலையில தென் மாவட்டங்கள்ல வந்து உங்க கூட்டணியால எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும், எந்த அளவுக்கு சாதகமா?
நீங்கள் ஏன் தெ நீங்கள் ஏன் தென் மாவட்டங்கள்னு குறிப்பிடுறீங்க? அப்போ அவங்களுக்கு வட நீங்களாக அவங்களுக்கு வட மாவட்டத்தில் செல்வாக்கு இல்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
Hmm.
இந்த தென் மாவட்டம் இல்ல, நேற்றைய தினம் செங்கோட்டையன் அதை சொல்லியிருந்தாரு.
ஏன் எதை எதனால் நீங்கள் தென் மாவட்டம் இல்லை நீங்கள் எதனால் எதனால தென்
நேற்றைய தினம் செங்கோட்டையனும் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாரு.
செங்கோட்டையன் அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு தென் மாவட்டம்.
தென் மாவட்டங்கள்ல வந்து சம
எனக்கு
எந்த நிலையில இருக்குன்னு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்றது.
அதிமுக வீக்கா இருக்கு அப்படின்றத வந்து நேற்று செங்கோட்டையன் தான் சொல்லியிருந்தாரு.
செங்கோட்டையன் என்ன சொன்னாரா, தென் மாவட்டங்கள்ல கட்சியினுடைய நிலை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார்.
அது எனக்கு தெரியல. அது தென் மாவட்டங்கள் என்னன்னு எதை மீன் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல.
அவர் சமூக ரீதியா குறிப்பிடுறாரு.
இல்ல, அவரு
இங்க கொங்கு மண்டலம்னு இருக்குங்க சார், அங்க தென் மண்டலம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்குண்டான வந்து ஜாதி ரீதியா.
அந்த ஜாதிய ரீதியான வாக்குகள் வந்து சிதறும் அப்படிங்கிற மீனிங்ல வந்து சொல்றாரு.
ஒரு நயினார் நாகேந்திரனை மட்டும் முன்னிறுத்திட்டு அந்த சமூகத்தை சேர்ந்த மற்ற தலைவர்களை ஃபுல்லா வந்து இருட்டடிப்பு செய்கிறாங்களா? தென் மாவட்டங்கள்ல வந்து உங்களை உங்களை முன்னிலைப்படுத்துவதற்காக அந்த த- சமூகத்தை சேர்ந்த மற்ற தலைவர்கள் இருட்டடிப்பு செய்யப்படுறாங்க.
அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் இதே ஜாதிகளெல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சாங்க. மிகப்பெரிய கூட்டணியாக வந்துச்சு கலைஞர் தலைமையில். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் இதே மாதிரி தான் எல்லா ஜாதி அமைப்புகளாக சேர்ந்து தான் கூட்டணி அரசியல் இது பண்ணாங்க. வெற்றி பெற முடியல. ரெண்டாயிரத்தி ஒன்றில் புரட்சித் தலைவி அம்மா தான் முதலமைச்சராக இருந்தாங்க. அதனால் ஜாதியெல்லாம் தேர்தல் நேரத்தில் வந்து நிற்காது.
வேற
I want to conclude with this.
ஓகேவா? நான் ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறீங்க.
One minute, one minute. D M K, D M K front failed totally. Tamil Makkal is fed up with this rule. They are not having any popular schemes or achievements to publicize among Tamil Makkal. Only to divert the attention, sinister design engineered by ruling party, they are spreading false information. They want to see the Kutani should be divided. Day by day, every day they are creating. They depend upon the false propaganda. But people knows how to give the befitting reply. And A I D M K led N D A alliance is going to form the government in Tamil Nadu with thumping majority under the leadership of Narendra Modi ji. I am appealing one and all, whoever here and there seeing, please fall in the line of trap of D M K. People are fed up with this rule, misrule, corrupt practices, omissions, commissions, anti-people policies. Think any decision you want to take, you should, one, one point everybody should agree. Whoever opposes D M K should come forward. Under the leadership of Narendra Modi ji, I am open invitation to everybody. That's all I want to say. Every day through media, they want to, the social media, the ruling party is creating this conspiracy to spread misinformation campaign. Thank you.
ஆனா அதாவது இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்விங்கண்ணா.
Sengottaiyan பேசுறது
இப்போ அதாவது ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்தாலும்
You, you tell. Okay.
ஆ
ஒரு நிலையற்ற ஒரு கூட்டணியை நம்பி மக்கள் எப்படி முன்னுக்கு வருவாங்க?
Okay, no?
ஒரு திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான இருக்கு, கொள்கையில கரெக்டா பிடிப்போடு இருக்கிறாங்க, எந்த வகையில அவங்க வந்து சறுக்கல அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இல்லையா?
That I have to come from Delhi.
சார், இன்னைக்கு அதிமுக பெரு பெரிய கட்சி, அதே மாதிரி ஆல் இண்டியா அளவில் பிஜேபி பெரிய கட்சி. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு கட்சி ஆல் இண்டியா பார்ட்டியோட ஆல் இண்டியா கட்சியோட ஒரு இணக்கம் தொடர்பு இருந்தால் தான் அவங்களுடைய நன்மைகளை பெற முடியும். இன்றைக்கி தமிழ்நாடு நிறைய திட்டங்களை பெற முடியாமல் இருக்குது. அதனால் மக்கள் வந்து நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்பி நிச்சயமாக வாக்களிப்பாங்க, நம்பிக்கை இருக்குது.
Yes.
ஆனால் எல்லாரும் ஒன்றா வரணும்.
கூட்டணி நிலைப்படுத்துறதுக்கு ஏதாவது தனி குழு ஏதாவது பண்றீங்களா?
சார், செங்கோ செங்கோட்டையன் பேசுறது பாஜக தான் பின்னணியிலிருந்து இயக்குறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு.
Okay. Their individual opinion, their party will look after.
ஒன்று உறுதியாக சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி யாருக்கும் பின்னாலே இல்லை, யாரையும் அப்படி தவறான முறையில் இய
He said
இல்ல, அனைவரையும்
இயக்கிறது
nobody in the trap of D M K B J P.
ஒருங்கிணைக்க வைப்பதற்கு பாஜகவுடைய இன்னொரு முயற்சி தான் அது.
They want to divide it. They have nothing to say any development.
நேரடியா வந்து செயல்படாம பின்னணியிலிருந்து இந்த மாதிரி செங்கோட்டையனை வச்சு இயக்குறாங்க அப்படின்னு.
அது அது கருத்து நான் ஒத்துக்கிட முடியாது.
That is the main point.
எங் யாரும் எல்லாரும் ஒன்றா, என்னுடைய பொறுத்த முடியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் ஒன்றா இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய வேண்டுகோள்.
Thank you, brother.
சொல்லுங்கள்.
நயினார் நாகேந்திரனின் குடும்பத்துல ரெண்டு பேருக்கு புதிய பதவி, மற்றவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்து.
Meeting is on. Going, I have to go round.
நல்ல கேள்விதான். அதாவது வந்து நயினார் பாலாஜி வந்து நான் மாநில தலைவர் வர்றதுக்கு முன்னாலே இளைஞனுடைய மாநில துணைத் தலைவர். பாரதிய ஜனதா கட்சி ஒரு குடும்ப கட்சி கிடையாது. திமுக ஒரு குடும்ப கட்சி, ஒத்துக்கிறீங்களா? வெரி குட், ஒத்துக்கிட்டா சரிதான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், அதுக்கப்புறம் மதிப்புக்குரிய நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள், அதன் பிறகு துணை முதலமைச்சர் யார்?
Udayani
நமது மதிப்புக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கனிமொழி அவர்கள்,
Udayani Kanimozhi, Dayanidhi Maran, Dayanidhi Maran.
Dayanidhi Maran அவர்கள். இதையெல்லாம் நீங்கள் ஒரு நாளாவது அவங்கள்ட்ட போய் கேட்க, யாராவது கேட்டிருப்பீங்கன்னா கேட்டுக்க மாட்டீங்க, அப்படி தானே? பாரதிய ஜனதா கட்சி கேட்கல, இது வரைக்கும் கேட்கல.
கேட்டிருக்கோம் சார், கோயம்புத்தூர்லயே கேட்டிருக்கோம் சார்.
இப்போ அடுத்தால கேளுங்க.
அவங்க கனிமொழி அவங்க வந்திருந்த போது கூட கேட்டிருக்கோம் சார். அந்த மாதிரி கேள்விகள் வைக்கப்படுது.
சரி சரி,
அவங்க வந்து அடிமட்ட பொறுப்புகள்ல இருந்து தான் படிப்படியா வந்தாங்கிற ஒரு மலுப்பலான பதில்கள் தான் அவங்களும் கொடுக்குறாங்க.
இல்லை அதே மாதிரி இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடியே மா இளைஞனுடைய மாநில துணைத் தலைவர்.
கேள்விகள் கேட்காம இல்லை சார்.
பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய குடும்ப கட்சி கிடையாது, இது அகில இந்திய கட்சி. இன்றைக்கி முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர், ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி முந்நூறு பட்ட எம்எல்ஏக்கள் உள்ள கட்சி. என்னுடைய பதவி காலமே மூணு வருஷம்தான், அஞ்சு மாதம் ஓடிருச்சு, இன்னும் ரெண்டு வருஷம்தான். ஒரு அகில இந்திய தலைமை நினச்சா அவங்க கூட்டி தரலாம். ஆனால் இந்த கட்சி யாருக்கும் சாதகமான கட்சி கிடையாது. அதெல்லாம் இது வந்து அவருக்கு பொறுப்பு கொடுத்தனால எனக்கு வந்திருக்குன்னு சொல்ல வேண்டிய கருத்து அது சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி கேள்விகள் வைக்கும்போது தான் அமித்ஷாவின் மகன் ஜெய்ஷா விளையாட்டுத்துறையை சார்ந்த ஒரு பதவிக்கு நேரடியாக எப்படி வருகிறார், அவர் வந்து விளையாட்டு வீரரா முன்னாள் விளையாட்டு வீரராங்கிற கேள்வியெல்லாம் திமுக தரப்புல வைக்கிறாங்க. அரசியல் ரீதியா இல்லாம கூட அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த நாட்டுல அதிக பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விளையாட்டுல பிசிசிஐல ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படுது, இவ்வளவு நாள் கிரிக்கெட் விளையாடியவரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் சார்.
இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் எதில் இருக்கார்? கிரிக்கெட் விளையாட்டு வாரியத்தில் இருக்காரா இல்லையா?
Subject will be deviated.
ஓகேவா?
Okay.
வாங்க, இது ஏதாவது.
Okay, thank you. நன்றி, ரொம்ப நன்றி.
எனக்கு ஆணவம் இல்லை.
ரெண்டு பேருக்கும் இடையில ஆணவம் ஆணவம் அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்றதுதான் காரணம் இல்லை. கால் திமுக பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கலை.